ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா அயோக்கியத்தனங்களையும் கொடுக்கக்கூடியவர் sani என்றால், ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் மகா சுபரான இந்த குரு. எப்பவுமே நல்லதை செய்யக்கூடிய, எந்த இடத்துலையும் தீயது என்பதை நினைச்சே பார்க்க முடியாத, தீய காரகத்துவங்கள் எதுவும் இல்லாத. அதுக்காக குரு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரான்னு சொன்னீங்கன்னா துலா லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் குரு தசை வந்து அவர் ரோட்டுக்கே கொண்டு வந்துருவார். இப்போ நானே இருக்கிறேன், எனக்கே ஜோசியத்தில் அஞ்சு பர்சன்ட் தான் தெரியும். உண்மையை சொல்லப்போனால் ஐம்பது ஆண்டு காலமாக எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து ஐம்பது வருஷமாக எனக்கு jothidam தான் சுவாசம். ஆனால் எனக்கு இந்த ஜோசியத்தில் தெரிஞ்சது ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம். ஆனால் குரு புத்திரத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு குழந்தைக்கு அஞ்சு வயசுல குரு தசை வந்து இருபத்தோரு வயசுல முடிஞ்சிருச்சு. அந்த குழந்தையே குழந்தையா இருக்கின்ற பருவத்தில் குரு எப்படி வேலை செய்வார்? பிறந்ததுலேருந்து பஸ்லேயே போகக்கூடாது, பிறந்ததுலேருந்து கார்லேயே போகணும், பிறந்ததுலேருந்து சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கணும். அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பு வறுமையில் தரித்திரனாக இருந்த தாய் தகப்பன் அந்த குழந்தையை நன்றாக வைத்துக் கொள்வதற்காகவே வசதி என்கின்ற தனத்தை குரு கொடுப்பார். வலுத்த நல்ல பங்கமற்ற குரு கேந்திர குணங்களையோ எங்கேயோ ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கும் போது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு வருகிறது. நாம் பெற்ற குழந்தைகள் நன்றாக இருப்பதையும் நம்மை பெற்ற குழந்தைகள் நம்ம நல்லா வச்சுக்கிறதையும் பார்க்கணும்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்ம ஜோதிட கலையரசு திரு ஆதித்ய குருஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய சந்தேகங்கள் இருக்கு, அவர்கிட்ட கேட்கறதுக்கு தயாராகலாம். குருஜி வணக்கம்.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
நம்ம வந்து தசைகளை பத்தி பார்த்துட்டு வரோம் குருஜி. எல்லோர்கிட்டயும் நல்ல வரவேற்பு இருக்கு உங்களுடைய பதிவுகளுக்கு. அடுத்ததாக குரு தசையை பத்தி பார்க்கலாம். குரு தசையில ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்? பொதுவா குரு பார்வை பட்டாலோ இல்ல குரு பலன் வந்தாலோ எல்லாமே நல்லதுங்கிறாங்க. உண்மையிலேயே குரு தசையில அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா? எத்தனை ஆண்டுகள் இது வந்து தொடரும்?
குரு தசைன்றது வேற, இப்ப நீங்க கேட்ட குரு பலன் அப்படிங்கிறது வேற.
ம்
குரு பலனுக்கும் குரு தசைக்கும் நேர வித்தியாசம்.
ம்
குரு தசை அப்படிங்கிறது பிறந்த ஜாதகத்துல வரக்கூடிய ஜனனகால அமைப்புல ஒரு பதினாறு வருஷங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு நீண்ட ஒரு அமைப்பு. ஆனா குரு பலன் அப்படிங்கிறது கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய சாதக இடங்கள்ல வரக்கிறத குரு பலன் சொல்றாங்க. இப்போ நீங்க தசையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி பலன் ஆரம்பிச்சிட்டதுனால ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மாதிரி பலனுக்கு சொல்லிடுவோம். நான் வேடிக்கையை கூட கேட்பேன், அதாவது குரு பலன் வந்துருச்சா கல்யாணம் பண்றதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நபருக்கு அவருடைய வாழ்க்கையில குறைந்தபட்சம் முப்பது முறை குரு பலன் வரும். அப்போ முப்பது கல்யாணம் பண்ண முடியுங்களா?
கல்யாணம் பண்ண முடியாது.
அதனால குரு பலன் அப்படிங்கிறது வந்து கோச்சாரத்துல சாதகமான அமைப்புகள்ல வரக்கூடியதற்கு கல்யாண வயசுல குருபலன் வந்துருச்சா அப்படின்றத அந்த கிராமத்து நடைமுறையில கேட்டு கேட்டு வந்துடுது. அப்ப குருபலன் என்பது கோச்சாரத்துல ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள்ல சாதகமான இடங்கள்ல வரக்கூடியதை சொல்றது. நீங்க கேட்குற குரு தசை, குரு என்பவர் பெரிய மகா சுபர். உங்க சேனல்ல தான் ஒரு ஒரு வார்த்தையை போன தடவை ராகு தசைக்கு யூஸ் பண்ணேன். Rahu is the sweet rascal.
சொன்னேன் இல்லையா,
நிறைய பேருக்கு அது பிடிச்சது குருஜி நீங்க சொன்னது.
உண்மையை சொன்னேன். ஆனா குருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவரை மாதிரி யோக்கியர், நல்லவன் யாருமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா அயோக்கியத்தனங்களையும் கொடுக்கக்கூடியவர் sani என்றால், ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் மகா சுபரான இந்த குரு. இந்த குரு தான் எல்லாமே. குரு இல்லையேல் வாழ்க்கையே இல்லை. ஒரு விஷயத்துல எல்லா நல்லதையும் செய்யக்கூடியவர். அதாவது வாழ்க்கையே ரெண்டு பிரிவா பிரிக்கப்பட்டிருக்குன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஒளி, இருட்டு, கஷ்டம், ஜாலியா இருக்கிறது, அதாவது இன்பம் துன்பம், ஆண் பெண், எதிரெதிர் முனைகள் தானே, வடக்கு தெற்கு எல்லாமே ரெண்டு எதிரெதிர் முனைனா ஒரு கஷ்டம் இருக்குதுன்னா ஒரு அந்த இடத்துல நல்லது இருக்கும். கஷ்டத்தை எப்போதுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், மகா கொடுமைகளை தரக்கூடிய அசுப கிரகம் sani அப்படின்னு சொன்னா, எப்பவுமே நல்லதை செய்யக்கூடிய, எந்த இடத்துலையும் தீயது என்பதை நினைச்சே பார்க்க முடியாத, தீய காரகத்துவங்கள் எதுவும் இல்லாத. அதுக்காக குரு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரான்னு சொன்னீங்கன்னா துலா லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் குருதசை வந்து அவர் ரோட்டுக்கே கொண்டு வந்துருவார். ஆனா அப்ப கூட அவர் கெட்ட வழிகளில் உங்களை கொண்டு வர மாட்டார். அதாவது நேர்மையான வழிகளில் உங்களை கெடுப்பார். குரு என்பவர் மிக நல்லவர். இதுல இன்னும் ஒரு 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 உதாரணம் கூட நான் சொல்லுவேன். கெட்ட வழிகளில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொன்னா, ஒரு sani வந்து ஒரு கிலோ இரும்பு குண்டை எடுத்து உங்களை அடிக்கிறார்னு வச்சுக்குவோம். ஒரு கிலோ வெயிட் உள்ள ஒரு இரும்பு குண்டை எடுத்து sani உங்களை மண்டையில் அடிக்கிறாருன்னா மண்டையில ரத்தம் வரும். அதே வேலையை ஒரு கிலோ பூப்பந்து கொண்ட ஒரு பெரிய பந்தால குரு உங்களை அடிப்பார், ஊமகாயமா இருக்கும், ரத்தம் வராது, அவ்வளவுதான். மற்றபடி இது வந்து ஒரு பதினாறு வருஷம் கொண்ட ஒரு மகா ஒரு இதான தசை. பொதுவாகவே குரு அப்படி ஒன்று பெரிய கெடுபலன்களை செய்யறதில்லை. ஆதிபத்தியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய தனக்கு ஆகாத ஆறு எட்டு ஆதிபத்தியங்கள் எப்போது ஒருவருக்கு வருகிறதோ அப்போ மட்டும்தான் அவர் கெடு கெடுபலன்களை செய்வார். இதே நேரத்துல ரெண்டு பேருக்கு அவர் துலா லக்னத்திற்கும் கடக லக்னத்துக்கும் ஆறாம் அதிபதியாக வருவார். இத்தனைக்கும் கடக லக்னத்திற்கு அவர் ஆறாம் அதிபதியாக வந்தாலும் கூட யோகர். ஆனா அந்த ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டுட்டார்னு சொன்னா அந்த பதினாறு வருஷமும் அந்த கடக லக்னக்காரனை கடன் நோய் என்கின்ற தன்னுடைய ஆதிபத்திய அமைப்புகளை தான் செய்வார். ஒரு கிரகத்திற்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை செவ்வனே செய்ய வேண்டியது கிரகத்துடைய கடமை. அப்ப ரிஷப துலாம் கடக லக்னத்திற்கு அவருடைய அதிபதி வந்து நண்பர். ரிஷப துலா லக்னத்திற்கு குரு வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு தன்மையில செய்யக்கூடியவர். ஏன்னா இதைத்தான் நம்ம குரு சுக்கிர யுத்தம். சில நேரங்களில் நம்முடைய மகா பெரிய புராணங்கள், நம்முடைய இந்து மத புராணங்கள் மாதிரி ஒரு தெய்வீக அமைப்பு வேற எங்கேயுமே கிடையாது. ஆனா இதுலேயே நிறைய இடைச்சொற்களும் இருக்கு. நிறைய ஒரு புராணங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்ற பல கதைகளுக்கு பின்னால் ஜோதிட உண்மைகள் இருக்கின்றன அப்படின்றத நிறைய இடங்கள்ல நான் எழுதியிருக்கிறேன்.
ஆமா.
இப்ப இந்த இடத்துல குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே தேவகுரு அசுரகுருன்னு சொல்லப்பட்டது கூட ஜோதிட ரீதியாக குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுன்றதுனாலதான். அப்ப சுக்கிரனுடைய லக்னங்கள்னு சொல்லப்படக்கூடிய ரிஷப துலாம் லக்னங்களுக்கு இவர் இயல்பாகவே எதிரி என்கின்ற எதிர்த்தன்மை கொண்டவராக வந்துடுறார். அப்ப ரிஷப லக்னத்திற்கு அவர் எட்டாம் அதிபதியாக வருவார், துலா லக்னத்திற்கு அவர் ஆறாம் அதிபதியாக வருவார். அப்போ கூட அவர் இந்த இடத்துல அவரை டீசென்ட் இது ஸ்வீட் ராஸ்கல்னு சொன்ன இல்லையா, குருவை வந்து டீசென்ட் கில்லர்னு சொல்லலாம்.
ஒரு லெவல்ல பார்த்தீங்கன்னா குரு வந்து டீசென்டான ஒரு மாதிரியான கடுமைகளை, கெடுமைகளை, கொடுமைகளை செய்யக்கூடியவரா ரிஷப துலாம் லக்னத்திற்கு வருவார். அப்ப ஆதிபத்திய விசேஷம் இல்லாம இந்த ஆறு எட்டு என்று வரக்கூடிய சிம்ம லக்னத்திற்கும் கடக லக்னத்திற்கும் இவர்கள் இருவரும் அவருடைய நண்பர்கள் என்பதால் அவர்களுக்கு பெரிய கடுமை கொடுமைகளை செய்யாமல், ரிஷப துலாம் லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிரன் இவருடைய எதிரி என்பதால், அவருக்கு இவர் எதிர்த்தன்மை கொண்டவர் என்பதால் ஒரு நிலையில கடுமையான பலன்களை இவங்களுக்கு மட்டும் பதினாறு வருஷம் செய்வார்.
பொதுவா குருஜி இந்த இடத்துல எட்டுல குரு இருந்தா அது வந்து சாதகமா இருக்கிறது இல்ல, பாதகங்களை தான் செய்து நிறைய கஷ்டங்களை கொடுத்ததுங்கிறாங்க. இது இதுல உங்களுடைய கருத்து என்ன?
எட்டுல குரு இருந்தா நான் அதை அப்படி சொல்றதில்லை. முதல்ல பாதகாதிபதி சப்ஜெக்ட்னு கொண்டு வந்துட வேண்டாம். பாதகாதிபதி மரகாதிபதி சப்ஜெக்ட்ன்றது வேறது.
ம்.
ஜோதிடத்துல ஆழமான சில புரிதல் உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் அது புரியும், மற்ற எல்லாருக்குமே அது புரியாது.
ம்.
அதே நேரத்துல மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லுவேன், ஜோதிடர்கள் என்பவர்கள் முழுமையாக ஜோதிடத்தை அறிந்தவர்கள் அல்ல.
ம்.
ஒரு ஜோசியர் வந்து இப்ப நானே இருக்கிறேன், எனக்கே ஜோசியத்துல அஞ்சு பர்சன்ட் தான் தெரியும். உண்மையை சொல்ல போனால் ஐம்பது ஆண்டு காலமாக எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து ஐம்பது வருஷமா எனக்கு jothidam தான் சுவாசம். ஆனா எனக்கு இந்த ஜோசியத்துல தெரிஞ்சது ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம். ஆனா இடையிலேயே வெறுமனே பத்து பொருத்தம் பார்க்குற ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, ஐந்து வருடம் மட்டும் அனுபவம் பெற்றவர்கள், ஐந்து மாதம் பெற்ற அனுபவமும் அனுபவமே இல்லாம அனுபவம் இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த பாதகாதிபதி சப்ஜெக்ட்ன்றது கடுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு மாதிரியானது. ஆனா இப்போ நீங்க எட்டாம் இடம்னு சொல்றீங்க இல்லையா, இது நான் ஒரு புதிய கோட்பாடு ஒன்று என்னுடைய அந்த நீண்ட கால அனுபவத்தின் அடிப்படையில பாவ கிரகங்களுடைய சூட்சும கோட்பாடு, சுபத்துவ பாவத்துவ கோட்பாடுன்னு ஒரு ரெண்டு கோட்பாடை நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அனௌன்ஸ் பண்ணேன். அது இன்னி வரைக்கும் தமிழக ஜோதிடராலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. எட்டாம் இடத்துல குரு இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. எட்டு பன்னிரெண்டு சுபத்துவம்னு சொல்லிட்டு வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்கள், தூத்துக்குடியில பிறக்கிறவர் சென்னையில வர்றது, சென்னையில பிறந்தவர் பெங்களூருக்கு போறது, வெளி மாநிலங்களுக்கு போறது, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நகர்றது, இந்த மாதிரியான அமைப்புகளை பெரும்பாலும் அது இதற்கடுத்து விதி இருக்குது. அதுக்காக எட்டுல குரு இருக்கிறவங்க எல்லாரும் மூவ் ஆயிடுவாங்களான்னு சொல்ல முடியாது. அதற்கப்புறம் சரள சர கிரகங்களுடைய தசைகள் வரணும் அப்படி இப்படின்ற அந்த கோட்பாடை கொஞ்சம் நீட்டி சொல்லுவேன்.
ம்.
எட்டில் குரு இருந்தால் அவர் நகர்த்துவார், இதுதான் சரியான பதில். அவர் தசையில நகர்த்தலாம், புக்தியில நகர்த்தலாம். நகர்த்துவார்னா என்ன? இருக்கிற இடத்தை விட்டு நகர்த்துவார், வீட்டை விட்டு நகர்த்துவார், தொழிலை விட்டு நகர்த்துவார், வேலையை விட்டு நகர்த்துவார் என்பது மாதிரியான பதினாறு வருடங்கள் கொண்ட குருதசையில யோகர்களுக்கு அவர் அபரிமிதமான யோகத்தை செய்வார்.
சேஞ்ச்.
அவர் எட்டுல இருக்கிறாரோ ஏழுல இருக்கிறாரோ, கேந்திர கோணங்கள்ல இருக்கக்கூடிய குரு கேந்திரத்துல அவர் ஆட்சி உச்சமாக இருந்தால் அம்ச யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்துல பஞ்ச மகா புருஷ யோகங்களை கொடுக்கக்கூடியதுல மிகப்பெரிய மகா புருஷன் இவர் தான், குரு தான். குருவின் அம்ச யோகம். ஒருத்தரை பார்த்தோன்னே டக்குன்னு அம்சமா இருக்கிறாங்க, அந்த குருவின் யோகத்தை வைத்து சொல்லப்பட்டது தான். அதாவது ஹம்ச யோகம், அம்சமாக இருக்கின்ற ஒரு அமைப்பு. குரு பகவான் ஒருவருக்கு வலுத்து நன்றாக இருக்கும்போது அவர் அம்சமாக இருப்பார் என்பதன் அடிப்படையில கேந்திரங்கள்ல அவர் ஆட்சி உச்சமாக இருக்கும்போது அது அம்ச யோகம் என்கின்ற அமைப்பை சொல்வது. அந்த பதினாறு வருஷமும் அவருக்கு நல்ல பருவத்தில் அந்த தசை வந்தால் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும். அதே நேரத்துல ஆறு லக்கணங்களுக்கு அவர் யோக பலன்களையும் ஆறு லக்கணங்களுக்கு அவயோக பலன்களையும் செய்வார். அவருடைய ஆறு லக்கணங்கள் அப்படிங்கிறது என்ன? மேஷம், விருச்சிகம் என்கின்ற அவருடைய நண்பரான sevvaiயுடைய லக்கணம், சூரிய சந்திரர்களான கடகசிம்ம லக்கணங்கள் அது ரெண்டு, அவருடைய சொந்த லக்கணங்களான தனுசு மீனம்.
sevvai வீடு
ஆக தனுசு மீனம், மேஷ விருச்சிகம், கடகசிம்மம் ஆகிய ஆறு லக்கணங்களுக்கு அவர் யோகாதிபதி என்கின்ற நிலைமையில வரும்போது இந்த பதினாறு வருஷமும் யாராவது ஒருத்தருக்கு அஞ்சு ஒன்பது அப்படி இப்படி வருவார். இந்த அஞ்சு ஒன்பதாக இருந்து கேந்திர கோணங்கள்ல அவர் இருக்கும்போது பதினாறு வருஷமும் நல்ல யோகங்களை செய்வார். நல்ல யோகம் என்பது என்ன? இன்னொன்னு கடந்த கால வீடியோக்களே சொல்லியிருக்கிறேன், எதுவும் பருவத்துல வரணும்னு சொல்லியிருக்கிறேன். குருவுடைய காரகத்துவம், மெயினான காரகத்துவம் ஜட காரகத்துவம், தன காரகன், உயிர் காரகத்துவம், புத்திர காரகன். குரு ரெண்டு விஷயங்களை முதன்மையாக கொடுப்பார். குழந்தைகளை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார். புத்திர காரகன், தனகாரகன். அப்போ வந்து உங்களுக்கு குரு தசை எப்ப வரணும்?
கரெக்டான வயதுல வரணும். திருமண வயதுல,
கரெக்டான திருமணத்திற்கு பிறகு வரணும். திருமண வயதுலன்னு கூட வேண்டாம், திருமணத்திற்கு பிறகுதான் நமக்கு புத்திர பாக்கியம்.
அதற்கு பிறகு வரணும். ஆமா.
சமூக கட்டுப்பாட்டுகளின் அடிப்படையில் நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம். அந்த கல்யாணத்துல நமக்கு உடனே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல குழந்தை பிறக்குது.
ம்.
ஆக இதுல இருந்து இதுல எப்பவுமே லாட்டரல் திங்கிங்னு நான் சொல்லுவேன். இதுல இருந்து நீங்க எதிர்மறையாக ஒரு நேர் ஒரு மாதிரியாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தத்துவம் என்னன்னா, குழந்தையில வரக்கூடிய குருதசை வேலை செய்யாது. பாயிண்ட் வந்துருச்சா?
குருவுடைய நட்சத்திரத்துல பிற புனர்பூசம், விசாகம், புரட்டாதி.
அவங்களுக்கு குருதசை வேலை செய்யாது.
பட் அது பிறக்கும் போதே குரு தசையில பிறந்திருக்காங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு
குழந்தைக்கு எப்படி அது சொல்லிக்க வேண்டியதா? நீங்க அத்தனை பழமொழிகளை இங்க கண்டிப்பா தயவுசெய்து சொல்லவே சொல்லாதீங்க. ஜோதிடத்தை விஞ்ஞான ரீதியா புரிஞ்சுக்கோங்க, லாஜிக்கலா புரிஞ்சுக்கோங்க. குரு புத்திரத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு குழந்தைக்கு அஞ்சு வயசுல குருதசை வந்து இருபத்தோரு வயசுல முடிஞ்சிருச்சு. அந்த குழந்தையே குழந்தையா இருக்கின்ற பருவத்துல குரு எப்படி வேலை செய்வாரு?
சேமா.
எந்த ஒரு கிரகமும் உயிர்காரகத்துவத்தை கொடுத்து விட்டு பிறகு ஜடகாரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே குழந்தையை கொடுக்கக்கூடிய பெண்ணாக இருந்தா பதினெட்டு பத்தொன்பது வயசுக்கு பிறகு, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசுலாம் கல்யாணம் பண்ணிடுறோம்.
ம்.
இருபத்தோரு வயசுன்னு வச்சுக்கலாம். இருபத்தோரு வயதிற்கு பிறகு பெண்ணுக்கும் இருபத்தி ஐந்து வயதுக்கு பிறகு ஆணுக்கும் வரக்கூடிய ஒரு குருதசை மிகப்பெரிய நல்ல அளவில் அவருடைய ஜாதகத்தில் அவர் கேந்திர கோணங்கள்ல இருந்தா பதினாறு வருஷமும் ஒரு ஆண் குழந்தை, பெரும்பாலும் ஆண் குழந்தை, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படி இப்படின்ற அமைப்பை பார்த்து விட்டு குழந்தையில எந்த இதாக இருந்தானே. ஆனா பொதுவாகவே குரு வந்து வாரிசை கொடுக்கக்கூடிய சமூக கட்டமைப்பின் அடிப்படையில வாரிசு என்பவன் ஆணாக இருக்கிறான் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில இங்க குரு வந்து ஆண் குழந்தையை தான் கொடுப்பார்ன்றது பொதுவான ஒரு விதி. ஆனா இது வந்து அதற்கடுத்து அஞ்சாம் பாவத்தின் அமைப்புகளை பொறுத்து சொல்லக்கூடியது. ஆக குருதசை பதினாறு வருஷமும் நல்ல லக்னங்களுக்கு, அதாவது இப்போது நான் சொன்ன யோக லக்னங்களுக்கு கேந்திர கோண அமைப்புகள்ல இருக்கும் பொழுது பதினாறு வருடங்கள்ல முதன்மையாக எடுத்த எடுப்புல ஒரு பெரிய யோக குழந்தையை கொடுத்து விட்டு, இதான் இங்க பாயிண்ட்.
யோக குழந்தை.
குருதசையில குரு வலுத்திருந்து பங்கமின்றி இருந்து கேந்திர குணங்கள் இருக்கும் பொழுது சரியான பருவத்துல, அதான் நாற்பது வயசு கூட சரியான பருவம் தான்.
அதுக்காக வந்து எல்லாருக்குமே இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல குழந்தை பிறந்துரும்னு சொல்ல முடியாது. பருவத்தில் வரக்கூடிய அந்த அமைப்புல ஒரு மிகப்பெரிய யோக குழந்தையை கொடுப்பார். அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ஏசியில் இருக்கணும், பிறந்ததுலேருந்து பஸ்லேயே போகக்கூடாது, பிறந்ததுலேருந்து கார்லேயே போகணும், பிறந்ததுலேருந்து சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கணும். அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பு வறுமையில் தரித்திரனாக இருந்த தாய் தகப்பன் அந்த குழந்தையை நன்றாக வைத்துக் கொள்வதற்காகவே வசதி என்கின்ற தனத்தை குரு கொடுப்பார். இப்ப புரிஞ்சு போச்சா குருதசைய?
புரிஞ்சுது.
ஒரு குருதசை அபாரமான யோக அமைப்புகள்ல இருக்குதுன்னா சரியான பருவத்துல புத்திரனை கொடுக்கக்கூடிய ஒரு பருவத்துல அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரும் ஒரு அருமையான யோக குழந்தை பிறக்கும். இந்த வீடியோவை பார்க்க போறவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா இந்த குருதசையோட மகிமை அவங்களுக்கு நிச்சயமாக புரியும். ஒரு ஆயிரம் பேருக்காவது கண்டிப்பாக புரியும். ஒரு யோக குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை பிறந்த உடனே லைஃப் மாறும். இவங்க கார்லையும் பைக்லையும் சைக்கிள்லையும் போயிருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து பிறந்த உடனே கார் வாங்கியிருப்பாங்க.
சில பேர் சொல்லுவாங்க யோகம், என் குழந்தை பிறந்த நேரம் எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு, வீடு வாங்கிட்டேன்.
அதே தான், இதைத்தான் குருன்னு சொல்றோம் நம்ம. இந்த குரு தசை, குரு புக்தி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதை நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு வீடு, அதை நல்லா கூட்டிட்டு போறதுக்கு காரு, அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர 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 அந்த அமைப்பு. இதைத்தான் ஹம்ச யோகம்னு சொல்றோம். இது வந்து ஆட்சி உச்சமாக கேந்திரங்கள் இருக்கும்போது வந்து அவர் தசை நடத்தக்கூடியது. அப்படியே ஆட்சி உச்சமாக அவர் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நட்பு வீடுகள்ல கேந்திர கோணங்கள்ல இந்த ஆறு லக்னங்களுக்கு இருந்துட்டாலே அவர் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். ஐயா, மீத ஆறு லக்னத்துல நாங்க பிறந்துட்டோம் ஐயா.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு அந்த சந்தேகம் வந்துருமே, ஏன்னா பன்னிரெண்டு ரகலத்துல ஆறு தான் சொல்லியிருக்கீங்க, பாக்கி ஆறு பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குமே, எங்களுக்கு என்ன பலன்?
அந்த ஆறு லக்னக்காரங்களுக்கு கூட நட்பு வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல குரு வலுத்து இருந்தாலே மிகப்பெரிய யோகங்களை செல்வ வளங்களை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் பதினோராம் இடத்துல துலா லக்னத்துக்கு இருந்தார்னா அவர் கோடிகளை கொட்டுவார், நூற்றுக்கணக்கான கோடிகளை. குரு கொடுக்க ஆரம்பித்தால் அவரை தடுப்பதற்கு யாருமே இல்லை. ஏன்னா நல்லவன் கொடுத்தான்னா கொடுத்துக்கிட்டே இருப்பான், அவங்ககிட்ட இருக்கிறது தீர்ற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பான் இல்லையா? இவன் மகான் நல்லவன், எந்த விதத்திலும் கெட்டு போகாத, யாராலும் கெடுக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சுபரான குரு நல்ல இடங்கள்ல மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல பெரும்பகுதியா ஒரு நட்பு. மூல நூல்கள்ல வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தாலே நல்லது செய்வார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மீதி ஆறு லக்கணங்களுக்கு மீதி ஆறு லக்கணங்கள் என்பது என்ன? புதனுடைய கன்னி மிதுனம், சுக்கிரனுடைய ரிஷப துலாம், சனியுடைய மகர கும்பம்.
ஆமாம்.
ஆக மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், மகரம் கன்னி ஆகிய ஆறு லக்கணங்களுக்கு இவர் மூன்று ஆறு பத்து பதினொன்று என்கின்ற உபசய ஸ்தானங்கள்லையோ சில நேரங்கள்ல மறைந்திருந்தாலோ பெரிய பலனை பங்கமின்றி இருக்கும்போது கொடுப்பார். இவர் அந்த இடங்கள்ல ராகுவோடு சேர்ந்துடக்கூடாது. ஆனா கேதுவோடு சேர்வது என்பது கேள யோகம் என்று சொல்லப்படக்கூடிய கோடீஸ்வர அமைப்புகளை தரக்கூடிய மிகப்பெரிய யோகம். குருவும் கேதுவும் சேருவது மிகப்பெரிய அமைப்பு. கேது என்பவர் தன்னோடு சேருகின்ற எந்த ஒரு சுப கிரகத்தின் அமைப்புகளை சுபத்தன்மைகளை வளர்த்து விட்டு தூண்டி விட்டு செய்யக்கூடிய ஒரு கிரகம். பாப கிரகங்கள் கேதுவோடு சேரும் பொழுது அந்த பாவத்தன்மையை நீக்குகிறது என்பது தான் என்னுடைய பாவ கிரகங்களின் சூட்சும வலு என்கின்ற ஒரு கோட்பாடாவே நான் சொல்லியிருக்கிறேன்.
பட் ஆனா இந்த இடத்துல குரு கேது அமைப்பு இருந்தா இந்த சாமியார் ஆகக்கூடிய அந்த ஒரு அவங்களுக்கு அதுக்கான ஒரு மன நிலைமை வந்துரும் அப்படின்னு சொல்றாங்களே குருஜி.
கூட சனி சார் ரெண்டு மட்டும் இல்லை இல்லை அஸ்ட்ராலஜி Is the combinations. அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன், astrology is the combinations, not only the Guru and Ketu. Guru Ketu இருக்கிறது வெறும் பணக்கார யோகம் தான். இதே இடத்துல அதாவது டீ சாப்பிட்றீங்க நீங்கள், எங்களுக்கு கூட டீ போட தெரியாது. பெண்களாகிய சகோதரிகள் உங்கள் எல்லாருக்குமே டீ போட தெரியும். ஒரு டீ போடுறதுக்கு என்ன தேவைப்படுது? டிகாஷன் தேவைப்படுது, சர்க்கரை தேவைப்படுது, பால் தேவைப்படுது. இதில் பால் இல்லைனாலும் அது டீயாக இருக்காது, சர்க்கரை இல்லைனாலும் அது டீயாக இருக்காது, டிகாஷன் இல்லைன்னா டீயாகவே இருக்காது. கரெக்டுங்களா? குரு கேது மட்டும் சேர்ந்தா சாமியார் கிடையாது, அங்கே சனியும் சேரணும்.
ஏன்னா இந்த கிளாரிட்டி மக்களுக்கு கிடைக்கணும். நிறைய பேர் இந்த மாதிரி பதிவுகள்ல சொல்லிட்டு வராங்க. பாக்குற நேயர்களுக்கு உண்மையிலேயே புரியல. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த காம்பினேஷன் இருக்கும், குருவும் கேதுவும் ஏதோ ஒரு கட்டத்துல சேர்ந்துருக்கும். உடனே சாமியார் யோகம் அப்படிங்கிற மாதிரி போட்டுறாங்க.
ஐயோ தயவுசெய்து கேட்காதீங்க, சில வீடியோக்கெல்லாம் பார்க்கவே முடியல.
நிச்சயமாக.
அதனால காம்பினேஷன்ஸ் தான். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த மற்றவர்கள் குரு கேது சேர்ந்தாலே அப்படின்னு சொல்கிறாங்களேன்றதுக்கு வர வேண்டாம்.
உம்
அந்த இடத்துல நான் அந்த காம்பினேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு சொன்ன நான் டீ காம்பினேஷன் மாதிரி எப்படி பாலும் டிகாஷனும் சர்க்கரையும் சேர்ந்தால்தான் அந்த டிகாஷன் கூட இதில் வந்து இந்த கலவையில் பாலை அதிகமாக ஊற்றி டிகாஷனை கம்மியாக ஊற்றினா தான் டீ.
ஆமா. ம்
டிகாஷனை தொண்ணூறு சதவீதம் ஊற்றி பத்து சதவீதம் பாலை ஊற்றினா அது டீ இல்லை. அந்த காம்பினேஷன் இந்த மூணுக்குள்ளேயும் அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கணும், டீ டீக்குன்னு இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக
சாதாரண டீக்கே இப்படி இருக்கும்போது சாமியார் ஆகிறதுக்கு இன்னும் நிறைய இருக்கு.
நிறைய விஷயம்.
ஆக குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அது பணத்தை தனத்தை கொடுக்கக்கூடிய கேளயோகம். ஆனா இந்த இடத்துல சனி என்கின்ற இன்னொரு ஆன்மீக தூண்டல் கிரகம் சேர்ந்து விடும்போது அந்த இடத்துல சாமியார் தன்மைகள் வந்துடும். ஆக ஒட்டுமொத்தமாகவே இப்ப ஓஷோ ஜாதகம் என் சேனல்ல போட்டிருக்கேன், போய் பாருங்க. குருசனி கேது இணைஞ்சிருப்பாங்க. ஸ்ரீ மகாபெரியவர் காந்தி செய்வோம் ஐயா, இப்போ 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 அவதாரத்துல இப்பதானே அவதாரத்தை முடிச்சுக்கிட்டாங்க. நம்ம கண் முன்னால வாழ்ந்து நடமாடிய மகான் காஞ்சி தெய்வம் மகா பெரியவர் இருக்கிறார் இல்லையா? மகா பெரியவருடைய ஜாதகத்துல பாருங்க, சனி கேது சேர்ந்திருப்பாங்க, குரு பார்ப்பார். குரு கேது சேர்ந்தா பணத்தை தரக்கூடிய கிரகம், அது வந்து கேள யோகம், அது சன்னியாசி யோகம் இல்லை. அப்படி யாராவது சொல்லியிருக்கிறாங்கன்னு இருந்தா அது தப்பு, இதுல எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை.
கண்டிப்பா.
குருவும் கேதுவும் சேருவது கேள யோகம் என்கின்ற அமைப்பு. ஆனா இந்த இடத்துல ஒரு சாமியார் இருக்கிறார்னு வந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல சனி எங்கேயாவது தொடர்பு கொண்டிருப்பார். பார்வை இணைவு என்கின்ற அமைப்பின் அடிப்படையில குருவும் சனியும் கேதுவும் இணைகிறார்கள் என்றால் இந்த இடத்துல மகாபெரியவர் மாதிரி, ஸ்ரீரமணர் மாதிரி, நம்ம ஓஷோ மாதிரி தத்துவவாதிகள், நம்ம சன்னியாசிகள், இதாக அந்த பற்றற்று இருந்த துறவிகள் எல்லாருடைய ஜாதகத்திலையும் குரு சனி கேது மூன்றும் சேர்ந்திருக்கும்.
ம்
அதனால இந்த இடத்துல குருதச அமைப்புல அதை கொண்டு வர வேண்டாம். குருவும் கேதுவும் சேருவது தனயோகம் என்கின்ற அந்த குருவை நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பை தூண்டிவிடக்கூடிய ஒரு அமைப்பு. ஓ ஆக குரு கேதுவோடு சேர்றது ரொம்ப பெரிய நல்லது. அந்த பதினாறு வருஷமும் ரொம்ப யோக பலன்களை செய்யும். இப்போது நான் சொன்ன மாதிரி கன்னி, மிதுனம், துலாம், ரிஷம் துலாம் ரிஷபம், மகர, கும்பம் ஆறு லக்கணங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல நட்பு நிலைமைகள் இருந்தாலே அவருடைய திசை முக்கியமாக இப்போது நான் சொன்ன மாதிரி திருமண பருவத்துல வரும் பொழுது ஒரு குழந்தையை கொடுத்துட்டு இரு குழந்தைகளை கொடுத்துட்டு செல்வ குழந்தைகள்னு சொல்லுவேன். சரி ஐயா இப்படிலாம் இல்லையா, எனக்கு அறுபது வயசுக்கு மேல குருதசை வரும்.
ஆமாம். என்ன பண்ணுவாங்க குருஜி?
குழந்தைகள் நல்லா இருக்கிறத கண்ணால பார்க்க முடியும், அதான் ஒரு பெரிய பியூட்டி.
ஓகே.
அறுபது வயசுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கிறத கண்ணால பாக்குறது பெரிய கொடுப்புன்னு இல்லையா?
நிச்சயமாக.
ஒருவேளை ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசே குழந்தை பெற்றுக்க முடியாது. ஐம்பது வயசுக்கு மேலேயே குழந்தை பெற்றுக்கிறத எல்லாரும் தவிர்த்துடுறோம். யாரோ ஒரு பத்து பேருக்கு தான் ஐம்பது வயதுக்கு மேலே குழந்தை பாக்கியம் லேட் ஆகும், அல்லது அவங்களுக்கு வசதி இல்லாமல் இருக்கலாம், அல்லது திருமணமே தாமதமாக இருக்கலாம். ஐம்பது ஐம்பத்தஞ்சுன்றது கூட புத்திர பாக்கியம் இல்லாத வயசு தான். அப்போ ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பதினாறு வருஷம் வருவார், கிட்டத்தட்ட எழுபத்தோரு வயசு வரைக்கும் இருப்பார்.
ஆமாம்,
அப்போ வர்ற குருதசை நல்லதுகளே செய்யாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் புத்திரக்காரகன்றதுனால அந்த தசை என்ன பண்ணும்னு சொன்னா, அது வரைக்குமே குழந்தைங்களோட நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்திம காலத்துல, நீங்க கடைசியான காலத்துல உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருப்பதை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை வலுவான குரு செய்வார். வலுத்த குரு. குருதசை வந்தவங்க எல்லாருக்கும் அதை செஞ்சிடறதில்லை. ஒருவேளை குருவும் ராகுவும் சேர்ந்துருக்கிறாரு, ஒருவேளை குருவும் சனியும், குரு அமாவாசை சந்திரனோட போய் சேர்ந்துட்டாரு, குருவே வந்து பங்கப்பட்டு போய் கடுமையான ஒரு அமைப்பு உள்ளது, எங்கே போய் பன்னெண்டாம் இடத்துல போய் அப்படி போய் இப்படி போய் ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல நீச்சனாகி அப்படி இப்படின்னு போய் சேர்ந்துட்டாருன்னா அது சோதனைகளை கொடுக்கும். வலுத்த நல்ல பங்கமற்ற குரு கேந்திர குணங்களையோ எங்கேயோ ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கும் போது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு வருகிறது. நாம் பெற்ற குழந்தைகள் நன்றாக இருப்பதையும் நம்மை பெற்ற குழந்தைகள் நம்ம நல்லா வச்சுக்கிறதையும் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஆக அந்தந்த வயதிற்கேற்றாற் போல காரகத்துவங்கள். சிறு வயதுல குழந்தை பெறுகின்ற வயதுகளில் வரும்போது சிறு குழந்தையை கையில் கொடுத்து விட்டு அதை வளர்க்கக்கூடிய பாக்கியம், பாக்கியம்தான் உண்மையிலேயே ஒரு அருமையா ஒரு மழலை செல்வத்தை நம்ம பார்க்கக்கூடிய நல்ல அருமையான பாக்கியத்தையும் வசதியாக அதை வளர்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் குரு பகவான் கொடுப்பார்.
கண்டிப்பா.
ஆக பதினாறு வருஷம் இதுதான் ஒரு அமைப்பு. கேள யோகம்ன்றது இப்பதான் நீங்க அதே நேரத்தில் இன்னும் ஒன்று டச் பண்ணீங்க நீங்க சன்னியாசி யோகம்ட்டு. இதே குரு சன்னியாசியை வைக்கிறதுக்கு ஒரு பாதி பர்சன்ட் இவரும் காரணம்.
ம்.
பற்றற்ற நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குரு.
ஆமா.
ஆன்மீக கிரகங்கள் அப்படிங்கிறது குரு சனி கேது. இந்த ஆன்மீக கிரகங்களுடைய என்னுடைய ஜோதிடமனம் மகா அற்புதம், ஜோதிடமனம் தேவரகசியம் கட்டுரைகள்லையும் என்னுடைய புத்தகங்கள்லையும் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்குறேன். இந்த இந்த விளக்கங்கள் வந்து மூல நூல்களில் கூட இல்லை அப்படிங்கிறத பெருமையாகவே சொல்லுவேன்.
ம்.
குரு ஒரு ஆன்மீக கிரகம், சனி ஒரு ஆன்மீக கிரகம், கேது ஒரு ஆன்மீக கிரகம். அப்போ மூணுமே ஆன்மீக கிரகம்னா மூணுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கணும்ல.
கண்டிப்பா இருக்கு.
மூணு aanmeegam, அப்போ மூணுமே தனித்தனி கிரகமா இல்லாமல் ஒன்றா இருந்துடலாம். என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து பற்றற்ற ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடியவர். எப்படின்னா குரு வந்து குரு வலுப்பெற்ற ஒருவர் கோவிலுக்கு போறாருன்னா கடவுளே எல்லாரையும் நல்லா வை, என்னையும் நல்லா வை அப்படின்னு கும்பிடுவாருங்க. இது ஒரு வகையான aanmeegam. சனி வலுப்பெற்ற ஒருவர் கோவிலுக்கு போனார்னா என்ன நல்லா வை, நான் எல்லாத்தையும் நல்லா வைக்கிறேன், எனக்கு சித்து வேலைகளை கொடு. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஒருவர் சித்தராக இருக்கிறார், ஒருவர் துறவியாக இருக்கிறார். துறவியாக இருப்பவர் குருவலு பெற்றவர். சித்தனாக இருப்பவன் சித்து நிலை எய்தணும்னு நினைக்கிறவன், எனக்கு அஷ்டமா சித்திகளும் வரணும், எனக்கு அனு அமானுஷ்ய சக்திகள், எனக்கு வந்து தெய்வ sakthi வரணும் அப்படின்னு நினைக்கிறவர் sani வலுப்பெற்ற ஆன்மீகத்தை அமைப்பை கொண்டவர். எனக்கு எதுவுமே வேண்டாம், இடையில இடுப்புல கட்டியிருக்கிற கோவணம் மட்டும் போறோம், திருவோடு கூட வேண்டாம், உலகம் சேமமா இருக்கணும், மகாபெரியவா மாதிரி உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் இறைவனெல்லாம் நல்லா இருக்கணும், போகிற இடத்துல எல்லாம் கடவுளை கும்பிடும்போது எல்லாரையும் நல்லா வைப்போன்னு கும்பிடுறவங்க எல்லாம் குரு வலுப்பட்டுறவங்க. இந்த ரெண்டு அமைப்பையும் கனெக்ட் பண்றது, இந்த ரெண்டு பேரையும் இணைச்சு வைக்கக்கூடிய, இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் இணைக்கி வைக்கக்கூடிய பாலமாக கேது செயல்படுவார். இவ்வளவுதாங்க, இதுதாங்க aanmeegam. குருன்னு இடத்துல நீங்க ஆன்மீகத்தை கேட்டீங்க, அதுக்கான விளக்கத்தை சொல்லி.
கண்டிப்பா. இப்ப பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து நாங்க குரு தசையே எங்களுக்கு வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது வயது கடந்து தொண்ணூறு வயசு நூறு வயசுக்கு மேலதான் வருது, நாங்க அதை பார்ப்போமான்னு தெரியல உங்களுக்கு. இந்த மாதிரி பலன்கள் எப்படி வேலை செய்யும்?
குருதசை இல்லைன்னா கூட உங்களுக்கு குரு புக்திகள்ல நல்ல பலனை தருவார்.
ஓகே,
இன்னொன்று, குருதசை பெரும்பாலும் எல்லாருக்குமே எல்லா தசைகளும் நல்லதை செஞ்சிரும்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில ஒரு பதினஞ்சு வருஷம் மிட் ஏஜ்ன்னு சொல்லப்படக்கூடிய முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு நல்ல தசை வந்துட்டாலே நீங்க கொடுத்து வச்சவர். குரு பார்த்த கிரகங்கள் நல்ல பலனை செய்யும். ராகதசை நடக்குது, தொண்ணூறு வயசுல வருது, அறுபது வயசுல ராகுதசை வருது. குரு பார்த்த ராகுதசை எங்கேயோ கொண்டு போயிடும். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்த்த ராகு குருவை போலவே செயல்படுவார். அது மாதிரியே கேது தசை வருது, குருவும் கேதுவும் சேர்ந்து இருக்குது, அந்த குருவின் பிரதிபலிப்பு அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
குரு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் உள்ள கிரகம் இல்லையா? குரு வந்து யாரை பார்க்கிறாரோ அவர்கள் அத்தனை வரையும் சுபத்துவப்படுத்துவார். சுபத்துவ நாயகனே அவர் தானே.
கண்டிப்பா.
குரு பார்த்த எந்த ஒரு கிரகமும், குரு மட்டும் பார்த்த எந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு கெடுதலையே செய்யாது. அதனால குருவின் அதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றோம். குருதசை வரலன்னா கூட பரவாயில்ல, குரு பார்த்த கிரகங்களுடைய தசை நடந்தாலே வாழ்க்கையில நீங்க கொடுத்து வச்சவங்க. ஒரு ஜாதகத்துல எத்தனை கிரகம் குருவின் தொடர்பில் இருக்கிறதோ அத்தனை கிரகமும் யோக கிரகம்.
ஓகே.
இன்னொன்னு சொல்ல போனா எட்டு கிரகமும் குருவின் தொடர்பு இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் இருக்கு. எட்டு கிரகமும் குருவின் ரெண்டு வீடுகள்ல இருக்கும். உச்ச குருவாக இருப்பார், அல்லது ஒரு இடத்துல குரு வலுத்திருப்பார். அவரே வந்து சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற அந்தந்த ஐந்து ஏழு, ஏன்னா மூன்று பார்வைகள் அவருக்கு, ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் குருவின் பார்வைகள். அதுல அந்த ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் சிறப்பான பார்வைகள் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு.
ம்.
அப்ப அந்த மூன்று பார்வைகளின் மூலமாகவே அவர் ஏழு பேரை எட்டு பேரை பார்த்துருவார். ஒரு ஆள் கூட அவர் சேர்ந்திருப்பார். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் அதிக கிரகங்கள் குருவின் சுபத்துவ பார்வை இணைவு என்கின்ற தொடர்பை பெற்றிருந்தாலே அது மிகப்பெரிய யோக ஜாதகம். அவருடைய தசை வரலைன்னா கூட பரவாயில்ல, அவர் பார்வை பெற்ற தசைகள் வர்றது மிகப்பெரிய யோக பலன்களை செய்யும்.
இப்போ இந்த குரு தசை பதினாறு வருடங்கள்ல இதெல்லாம் நீங்க தவிர்த்துருங்க, பண்ணவே பண்ணாதீங்க, அவர் யோகராவே இருக்கட்டும், இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்த்துருங்க, இது உங்களுக்கு இன்னும் நன்மையை செய்யும் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது?
நான் வந்து குரு வந்து நல்ல நடத்தைக்காரகன்னு சொல்றதுனால அந்த மாதிரியான பாயிண்ட்டுகளை தான் செய்வேன், சொல்லுவேன்.
ம்.
அதை பண்ணாதீங்க, அதை கும்பிடாதீங்க, எதை கும்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். குரு தசையில பெரியவங்களை மதிங்க.
குருவை மதிங்க. குரு வயசான ஆளுங்க, அந்த அளவுக்கு வயசானவங்க. நீங்க இருபது வயசு முப்பது வயசா இருக்கிறீங்க, அறுபது வயசு பெரியவர் அனுபவ பொக்கிஷம்.
ஆமா,
நீங்க ஐம்பது வயசுல இருக்கிறீங்க, எண்பது வயசு பெரியவர் அனுபவ பொக்கிஷம். பெரியவர்களை மதிச்சிங்கனாலே குருதசை நல்ல வேலை செய்யும். இது பரிகாரம் கிடையாது. இது குரு வந்து நல்ல நடத்தையை சொல்லிக் கொடுக்கிறவர், மாண்புகளை சொல்லிக் கொடுப்பவர், நல்ல நெறியை சொல்லிக் கொடுப்பவர், நல்லவைகளை நல்ல அப்படிங்கிற அல்ல அத்தனை அமைப்புகளுக்கும் குருதான் சொந்தக்காரர். அப்ப நல்லதுகளை நினைங்க, நல்லவர்களை மதியுங்க, பெரியவர்களை மதியுங்க, பெரியவர்களுக்கு அதுக்கான இது கொடுங்க, குருவை மதிங்க, சொல்லிக் கொடுப்பவரை மதிங்க. ஆ சொல்லிக் கொடுப்பவர் யாரு? ஏ எல்கேஜில இருந்து நமக்கு காலேஜ் வரைக்கும் சொல்லிக் கொடுத்தவங்க. குருவையும் பெரியவர்களையும் மதிச்சாலே நம்மளுடைய நடத்தை நல்லதா வந்துடும் இல்லையா?
கண்டிப்பா, நிச்சயம்,
அதுதாங்க குருதசை. அதை நீங்க செய்யும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே ஒரு உங்களுக்குள்ள ஒரு சுய பரிசோதனை மாதிரி வந்து ஒரு சுய தன்னம்பிக்கை எல்லாமே வந்துருது இல்லையா?
கண்டிப்பா.
நல்ல தசைகள் நடக்கும் பொழுது, குருபார்த்த திசைகள் நடக்கும்போது இயல்பாகவே இத்தனையிலே நீங்க நல்லா இருப்பீங்க. சனி வார்த்த திசைகள் வரும்போது உங்க வாத்தியார் இப்படி வர்றாருந்தா கூட போய் அவன் எப்ப பார்த்தாலும் நான் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இப்படி திரும்பி போவீங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
கண்டிப்பாக தொடர்ந்து அடுத்த வர அந்த சனி திசையை பத்தி நம்ம பேசுவோம் குருஜி. பதினாறு வருடங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில பெரிய பங்கு அளிக்கக்கூடிய இந்த குரு தசை எப்படி இருக்க போகுது, எந்தெந்த லக்னங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெளிவா சொல்லியிருக்கீங்க. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.